ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்திக் சரோ. நாங்கள் சும் ரொம்ப நாங்கள் சொன்ன ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு வந்துருச்சு. ஸோ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோம் அப்படிங்கிற இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து எங்கள் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி நாங்கள் என்னங்கிறது சஸ்பென்ஸ். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் தெரியும். நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம், சரிங்களா? வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு எங்களோட நீங்களும் பயணம் பண்ணுங்கள், சரிங்களா?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது பெல் ஐக்கனை கிளிக்.
அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாலு மணி ஆச்சு. நாங்கள் வந்து இப்போ வந்து கிளம்பிட்டோம். ஆட்டோவுக்கு சொல்லிட்டோம். ஆட்டோ வந்ததுக்கப்புறம் எங்கேருந்து நடக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பார்ப்பீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் என்ன நினச்சி போகிறோமோ அப்படின்லாம் உண்மையாலுமே இப்போ வரைக்கும் எதுவுமே இல்லை. ஆனால் போகணும் அப்படிங்கிறது
பார்க்கணும் போதும், அவ்வளோதான். வேண்டுதல் அப்புறம்தான், ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படிங்கிறத கண் குளிர பார்க்கணும்.
இல்லை.
அதுக்காக நாங்கள் வந்து
எல்லாரும் வேண்டுதல் வச்சு தான் போகிறாங்க. எனக்கு வந்து இதுதான் அப்படின்னு நான் தோணி போகலை. ஆனால் வந்து ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போன வருஷம் கூட போகணும்னு எனக்கு தோணல. ஆனால் இந்த வருஷம் போகணும் போகணும் போகணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதுக்கான நாள் வந்து இப்போ தான் வந்து வந்திருக்கு. அதான் முருகனாக பார்த்து கூப்பிட்டா தான் நம்மளால் போக முடியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நாள் தான் வந்து அமைஞ்சிருக்குது. எங்களுக்கு போயிட்டு வந்து என்ன மாதிரி நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு சத்தியமாக எங்களுக்கு தெரியாது. இப்போது நான் சொல்கிறேன், எல்லோரும் நல்லா இருப்போம், நாங்களும் நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எங்களோட இது. அதாவது நம்மளுக்காக வேண்டுறதை விட அடுத்தவங்களுக்காக வேணுன்னா தான் கடை அது என்னமோ பழிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். இப்போ வரைக்கும் ரெண்டு பேருமே வந்து இதுதான் நினச்சி எதுவுமே போகல. படைச்ச அவனுக்கு தெரியும் நம்மளுக்கு எந்த நேரத்துக்கு எதை கொடுக்கணும் எதை செய்யணும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். அதனால் வந்துட்டு எல்லாருமே நல்லாயிருக்கும்.
மூகாம்பிகை கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நடப்பாதையை. இங்கேருந்து வந்து பாத யாத்திரை ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மூகாம்பிகை கோயில் வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது, ஒட்டன்சத்திரம் டு பழனி மெயின் ரோட்லேயே. மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அஞ்சு மணி
மணி அஞ்சு. நிறையா பேர் பாத யாத்திரை நடந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்கள்.
ஃபுல்லாக அந்த ரோட்டில்.
ஆமாம், ஃபுல்லாகவே இந்த ரோடு வந்து வாகனங்கள் கம்மி, பக்தர்கள் நட தான் அதிகம். பாருங்க, கணக்கம்பட்டி கிட்ட வந்துட்டோம். அப்படியே நடந்து
ஒன்று ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிரும் நாங்கள் நடந்து.
என்ன பத்து கிலோமீட்டர் இருக்கு, எப்படி இருந்தாலும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும்.
ஆமாம்,
நிற்காம போனால், நின்னோம்னா இன்னொரு மணி நேரம் சேர்ந்து வந்துடும். போகிறோமாவா? மணி கரெக்டாக ஆறரை ஆறரை மணிக்கு தாங்க லைட்டாக வெளிச்சம் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தூரம்,
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
ஆமாம், வந்துட்டோம்.
ஆமாம், எங்கேருந்து நடந்துருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நான் சொல்லிட்டேன் வீடியோவில்.
எங்கேருந்து சொல்லிட்டீங்களா?
ஆ
ஆமா, ஏன்னா அங்க பாருங்க, முருகனை பார்த்துட்டேன்.
என்ன சாரா பார்த்தாச்சு.
தெரியுதா பழனி மலை?
ஆ ஜெகஜோதியா தெரியுதுப்பா லைட்டு. பனியா இருக்கிறனால தெரியல நல்லா கிளியரா.
அரோகரா அரோகரா.
அரோகரா.
லைட்டு. நானே எங்க போனாலுமே இவர் வந்து இழுத்துட்டு வந்துருவாங்க.
எங்க வந்தாலும் முக்கியமா வந்து கோயிலுக்குன்னா வந்து நான் வந்துடுவேங்க. என்ன வேலையா இருந்தாலும் அதுக்காக ஒதுக்கிட்டு கடவுள் கடவுள் பக்தி எனக்கு அதிகம். அதனால வந்து நான் கோயில்னா வந்துடுவேன்.
அதிகம் அதிகமானது எப்போ?
கல்யாணத்துக்கு அப்புறம் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கும், எதை வேணாலும் முருகன் கிட்ட வேண்டுவேன், முருகா அப்படின்னு சொல்லுவேன், கொடுத்துருவாரு. எல்லாமே கொடுத்துருவாரு எனக்கு கடவுள். கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு பக்தி, அதனால கிட்ட வந்துட்டோம்.
சாமியே கையெடுத்து கும்பிட மாட்டாருங்க. ஆ
ஆமா, ஆனா எல்லாம் கொடுத்துருவாருங்க முருகன் எனக்கு.
கொடுத்துருவாரா?
எது கேட்டாலும் நான் என்ன என்னை பொறுத்த அளவுக்கு எனக்கு கொடுத்துருவாரு, கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாரா? ஆஹா. எங்களை பின்னாடி பாருங்க, இவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
வந்தாச்சு. இன்னும் ஒரே கிலோமீட்டர் தான். இந்த சரோ முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கா. அவ்வளோ தங்கச்சி ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. பழனி வந்தாச்சு.
சரி சாமி, இருக்குதா?
அடிவாரத்துக்கிட்ட வந்துட்டோம். கூட்டம் பாருங்க, இங்கே எங்கேயோ தட்டி தட்டியாக போட்டு அடைச்சி வச்சு லைனே ஒரு புது லைன் விட்டுருக்காங்க.
பயங்கரமான கூட்டம்.
அது வழியே தான் போகணும் போல அடிவாரத்துக்கு.
நல்லா சூடா வாட்டர் can கிரி சுத்தி ஏறலாங்கிறாங்க, எப்படின்னு தெரியல.
ஆமாம், கூட்டம் அதிகமாக இருக்கிற ஆமாம் அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி போட்டு இந்த வழியாக உள்ள விட்டு அடிவாரம் போகலாம்.
இன்னைக்கு கூட்டம் இருக்கா அப்படின்னாலும் கூட்டம் அதிகம் தான்.
அடைச்சிட்டாங்க. கூட்டம் பாருங்க எவ்வளோ கூட்டம். லைனில் நின்று தான் போகணும்.
ஆமா, அப்புறம் அங்க எவ்வளவு கூட்டம் இருக்கு, நம்மளுக்கு முன்னாடி எவ்வளவு கூட்டம் இருக்கு.
பாருங்க எவ்வளோ கூட்டம். இந்த மாதிரி அடைச்சி அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக விடுறாங்க.
போலாம் அதுக்குள்ள நம்ம உள்ள போயிட்டோம்னா
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
பயங்கரமான கூட்டம்பா. இன்னும் இறக்கி விட்ருங்க, நான் நடந்துருவோம். பயங்கரமான கூட்டம். இங்கே தான் வந்து ஃப்ரீயாக இருக்கு. அரோகரா. இடையில ஒரு டைம் பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே ஸ்டார்டிங்கில் ஒன்று, அப்புறம் கீழே ஒன்று,
அங்க கல்லு இருக்குமா இருக்கும், உட்காரையா விழுந்துறப்ப பாத்து.
மொத்தம் ரெண்டு பக்கம். பழம் கிடச்சி ஒரு ஆத்த பழம் கொடுத்தாங்க, பழம் தின்னுட்டு இருக்கிறேன்.
கொஞ்ச நேரத்துல எனக்கு கண்ணெல்லாம் கருவுன்னு கட்டி.
கொஞ்ச நேரத்தில் க கண்ணு கரு கட்டி கீழே விழுந்திருப்பா. மேலே ரீச் ஆகிட்டோம்.
கர்நாடகாவை சேர்ந்த சிவி தங்கத்தேர் முன்பு நீண்ட நேரமாக காத்துக் கொண்டிருக்கு.
அவ்வளோதான். இன்னும் ஒரு முப்பது முப்பது நாற்பது படிக்கட்டு ஏறினா மேலே ஏறிடுவோம்.
அவங்க அம்மா நாகம்மா எங்க இருந்தாலும் தங்கத்தேர் அரை முன்பு. அதே போல் சென்னையை சேர்ந்த அசோக்குமார் எங்கிருந்தாலும் தங்கத்தேர் அறை முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ள.
வந்துட்டோம், மேலே வந்தாச்சு. கூட்டம் பயங்கரமான கூட்டங்க. சரோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. கூட்டம் எடுக்கிறேன். சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். சிறப்பான தரிசனம், ராஜ அலங்காரம்.
நம்ம சாமி கும்பிட்றதுக்கு எங்களுக்கு வந்து மூணு மணி நேரம் ஆச்சு.
ஆமாம் சரோ, ராஜ அலங்காரத்தில் இருந்தது.
செம்மையா சாமி பார்த்தோம்.
செம்மையாக பார்த்தோம். நல்லா வேண்டிக்கிட்டோம். எல்லாத்துக்கும் வேண்டியிருக்கோம், எங்களுக்கும் வேண்டியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வருஷம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா சிறப்பான அமையும், கண்டிப்பாக அமையும்.
அது இல்லாம மழை வேற சுத்தமா இல்ல.
ஆமாம், கிளைமேட் செம்ம ஜில்லுன்னு இருக்கு. கூட்டிட்டு வந்துடுவாங்க போல. ஆ நடைபாதை சிறப்பு,
மாங்காய் புளிப்பு.
பயங்கரமான புளிப்பு. ஓ, இது வாங்கியாச்சா?